மற்றவன் என்னதான் பண்ணாலும் அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அவன் வளர்ச்சி என்ன, அவன் புகழ்ச்சி என்ன, அவன் மகிமை என்ன, அவன் பிரஸ்தாபம் என்ன, அவன் சிங்காசனம், அவனுடைய கிரீடம் என்னன்றதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். அது என்னை ஒன்றும் ஒரு இன்ச்சு எனக்கு வளர்ச்சியை உண்டு பண்ண போகிறதில்லை. அது என்னை வந்து எது எந்த விஷயத்துலையுமே அது என்னை பாதிக்கவும் கூடாது. அது என்னை பாதிக்கிற மாதிரி என் மனசையும் நான் வச்சுக்கொள்ளக்கூடாது. என் அழைப்பு என்ன? கொஞ்சம் ஆடுகளுக்கு நான் ஊழியம் செய்த என் அழைப்பா, அவ்வளோதான். அவங்க எப்போ ஆரம்பித்தாங்க, நான் எப்போ ஆரம்பித்தேன், இந்த தொகைகள் என்னது, இந்த காம்படிஷன், இந்த கம்பேரிசன்லாம் வச்சுட்டேன்னா நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துடும். ஆமாம், இதெல்லாம் உங்களுக்கும் எனக்கும் தான் கர்த்தர் வச்சிருக்கார் தவிர வேறு யாருக்கும் இதெல்லாம் இல்லை. கர்த்தருடைய ஆசீர்வதிக்கப்பட்ட நாளில் சரி, இப்படி மன்னிக்காத இருந்தால் என்ன நடக்கும்னு கேட்டால், ஒரு மனுஷன் இப்போ கர்த்தர் நம்ம பாவத்தை எல்லாம் மன்னிச்சிடுறார். அது வந்து பரிபூர்ணம் மன்னிக்கிறாரோ இல்லையோ, மன்னிச்சிருவாருன்றது நம்முடைய விசுவாசம். சரி, நம்ம கர்த்தர் நம்மளை மன்னிச்சிடுறாருன்றது நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உண்மை. கர்த்தர் கொஞ்சம் டைமும் கொடுக்குறார் நம்மளுக்கு. மற்றவனை நீ மன்னிக்கிறியா? நீங்கள் மன்னிப்பு பே கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறதுல அது ஒரு சாமர்த்தியம் கிடையாது. பிறரை மன்னிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய ஒரு தெய்வீக குணாதிசயமாக கர்த்தர் பார்க்கிறார். அவன் திருப்பி தப்பு பண்ணுவான்டவரேன்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அவன் நீங்கள் மன்னிச்சிடுங்க, அவ்வளோதான். மன்னிக்கணும். அது மன்னிச்சிட்டா நம்ம தப்பிச்சோம். இப்போது கர்த்தர் நல்ல ஒரு உதாரணம், அழகான ஒரு உதாரணம் எழுதப்பட்டிருக்குது. இதில் இருக்கிற விளைவுகளும் தெரியணும். பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரண சிம்பிள் மேட்டராக இருக்கும். இது எனக்கு பல வருட பிரச்சனைலாம் தீர்த்து வச்சுது இந்த சரிதை. மத்தேயு ப முப்பது பதினெட்டாவது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியே நீங்கள் வாசிச்சிங்கன்னா தெரியும். ஒருத்தன் வந்து கடன் படுறான், அவனுக்கு நிர்வாகம் இல்லை, சரி மன்னிச்சிடுறான். இப்படி கடன்காரன் எல்லாம் மன்னிச்சுட்டே வரான். மன்னிப்பை பெற்றவன் மன்னிப்பை பெற்றவன் என்ன செய்கிறான், அவனுக்கு கீழே மன்னிக்க வேண்டிய ஜனங்க இருக்கிறாங்க இல்லையா, அவன்கிட்ட போய் ரொம்ப அவனை சிறைச்சாலையில் போட்டுடுறேன், கொடுக்க நிர்வாகம் இல்லை ஆண்டவரேன்னு முதல்ல நான் போய் கேட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன எனக்கு கொடுக்க முடியல, என்னால் கெ கெப்பாசிட்டி இல்லை, வர எதுவும் இல்லை, நிர்வாகம் இல்லை, என்னை மன்னிச்சிடுங்கன்னா மன்னிச்சிடுறார். சரி போயிட்டு வா, அவனை மன்னிச்சிடுறேன். பரிபூர்ண மன்னிப்பு அது ஆண்டவர் எனக்கு கொடுக்குற மன்னிப்பு. இப்போ இன்னொருத்த வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டு நிற்கிறான். நான் என் இன்ஃப்ளூயன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறேன், சட்டம் தெரியும் எனக்கு, அவனுக்கு தெரியும், உனக்கு தெரியும், தூக்கி சிறைச்சாலே போட்டுடுறேன். இந்த செய்தி எஜமானுக்கு போகுது, பரம எஜமானுக்கும் போவோம், போவாத பின்ன கடும் கோபமாயிடுறார். நான் உலக சிநேகிதம் கிடையாது, வேசித்தனம் கிடையாது, என்னென்னலாம் நான் ப்ரீச் பண்ணணும், என் பிரசங்கம் என்னையே வந்து குத்தும். இப்போ மத மத்தேயு பதினெட்டு முப்பத்தி நாலில் அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. அவனுடைய ஆண்டவன் கோபம் அடைந்து அவன் பட்டக்கடன்லாம் தனக்கு தீர் கொடுத்து தீர்க்கும் அளவும் உபாக உபாதிக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான்.
உபாதிக்கிறவர்கள்னு யாருன்னா இருக்காங்களான்னு உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. உபாதிக்கிறவர்கள் என்றால் என்னன்னா, சில சிச்சுவேஷன்ஸ் இருக்கும், அது ஒரு ஆவி. அது உபாதிக்கிறவர்கள் சொந்த வீட்டில் அடிமை போல இருப்பாங்க. இது எழுத்தின்படியே சொல்ல முடியும். நல்ல பத்து போர்ஷன் வாடகைக்கு விடுறவனு கூட இந்த இந்த சாபம் இருக்கும். பத்து போர்ஷன் வீட்டில் வாடகைக்கு விட்டு இவனும் ஒரு போர்ஷனில் வாடகைக்கு இருந்து மாதம் மாதம் அந்த ப்ராப்பர்ட்டி அவனுக்கு ஒரு இன்கமும் கொடுக்கும். ஆனால் இந்த இந்த வசனத்தைப்படி உபாதிக்கிறவர்களிடத்தில் ஒப்பு கொடுப்பேன்னா என்னென்னா, நமக்குன்னு ஒரு லாட்ரி அடிக்கிற ஒருத்தன் வருவான். உண்மையிலே பற்றாக்குறையில் இருக்கிற ஒருத்தர் குடும்பம் வரும். அவன் டக்குன்னு ஹவுஸ் ஒரு பொண்ணை கொக்கி போட்டுருவான். ஓவர் நைட்டில் அவன் மில்லியனர் ஆகிடுவான். இவன் கட்டினா அவனை தான் கட்டுறேன்வா, இல்லை செத்து போகிறேன்வா. ஓடி போய் கட்டுறானோ உட்காந்து கட்டுறானோ அது வேறு விஷயம். என்ன ஒத்த காலை நின்று கட்டுறானோ இல்லை ரெண்டு காலை நின்று கட்டுறானோ, அது யாருமே வந்து எவன் ஜெபம் பண்ணாலும் கேட்காது. சில ஜெபம்லாம், சில காதல் கல்யாணம்லாம் ஏன் தரம் வாழ்க்கை வந்து சிகுந்த எல்லாம் கேட்காது. உபவாச ஜெபம் எதுவுமே கேட்காது. எப்படி தான் இந்த காதல் மேட்டரில் பாப்பா எப்படி நம்ம குடும்பத்தை காப்பாற்று? எவ்வளோ கஷ்டப்பட்டவன் பத்து போர்ஷன் உருவாக்கியிருப்பான். இவன் வாடகைக்கு வரவன் கொக்கி போட்டான், முடிஞ்சிச்சு கதை. உபாதிக்கிறவர்கள் அந்த குடும்பத்தை சொல்ல, இது ஒரு ஆவி. உபாதிக்கிறதுன்றது ஒரு ஆவி. நீங்கள் இந்த பரிசுத்தாவை பெற்றுக்கொள்கிற ஜனங்கள் அவர்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருதுன்னா நம்ம சீரியஸாக யாரையும் மன்னிக்கலை. ஒவ்வொரு திருமணத்துலேயும் ஒரு கரை இருக்கும், மன்னிப்புக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். நான் போனேன், எனக்கு பிரியாணியில் கறி வரல, மன்னிச்சிட்டேன், அது நான் அந்த மாதிரி சா சிம்பிளான மேட்டர் சொல்ல. நான் சொல்கிறது மிக துல்லியமான காரியம், மிகப்பெரிய காரியம். மன்னிச்சே ஆகணும். ஒவ்வொரு திருமணத்தில் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும், மன்னிக்கணும். மன்னிக்கலை உபாதிக்கிற வீட்டில் ஒப்பு கொடுத்துருன்னா என்ன அர்த்தம்? அவ்வளோதான், போச்சு வாழ்க்கையெல்லாம். என்னென்னமோ கனவு கண்டிருப்பாங்க. ஒரு பெண்ணை வச்சுருக்கவங்க, ஆணை வச்சுருக்காங்க, திடீர்னு ஒன்று வாரம் பிடிக்கின்னு போயினே இருக்கும். அப்படியே கொத்தா அறுத்துன்னு போகிற மாதிரி இருக்கும். போவாது, வந்து உக்காந்துடும், அவ்வளோதான், ஃபினிஷ்டு. இவன் நினச்சிருப்பான் நம்மக்கிட்ட ஓ ரெண்டு கோடிக்கு சொத்து இருக்குது, இன்னும் ரெண்டு கோடி கிடைக்கிற குடும்பம் இருந்தால் நல்லாயிருக்கும். மனசு அது அப்படி இருக்கும். என்கிட்ட ரெண்டு கோடி இருக்க அசெட் இருக்குது, வர்றது ஒரு ரெண்டு கோடி இருந்துச்சா நாலு கோடி, குடும்பம்னால விருத்தி அடையும். இதெல்லாம் தகப்பன் போடுற கணக்கு. பையன் கட்டினா அவ்வளோதான் கட்டுவேன்னுமா, இல்லைன்னா மாய்ச்சிக்கிறேன்னுமா. பையனோ பொண்ணோ கட்டாய கல்யாணம் நம்ம பண்ணி வைக்கிற சூழ்நிலை வரும். ஏதோ கல்யாணத்தில் கசப்பு இருக்கும் உங்களுக்கு, யாரோட கல்யாணத்துலையாவது கசப்பு இருக்கும்.
உங்களை கூப்பிடாம விட்டுறலாம், உங்களை நிராகரிக்கலாம். இது இது நம்மளுக்கு வெறுப்பேற்றுறதுக்குன்னே சுச்சுவேஷன் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆண்டவரே ஏதாவது பண்ணுங்கன்னா கர்த்தர் எதுவும் பண்ண மாட்டார். கர்த்தாவே ஏதாவது பண்ணும், ஒன்றும் பண்ண மாட்டார். எழுதி வச்சுக்கோங்க, ஒன்றுமே கர்த்தர் பண்ணலையா ஒரு சில விஷயத்தில் நான் ஏதாவது பண்ண வேண்டியது இருக்குன்னு அர்த்தம். அதில் என்ன பண்ணோம்? மன்னிக்கணும் ஐயா, மன்னிக்கணும். யாரோட கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனையா? அதுக்கு தான் கூடுமான வரைக்கும் எந்த மேரேஜ்லையும் அட்டன் பண்ணுறதில்ல. நம்ம ஆட்களும் போகிறது கிடையாது. போய் பட்டதே போதும். இது கசம பகைமை உணர்ச்சிக்காக சொல்ல, பரிசுத்தத்தின் மேன்மைக்காக சொல்கிறது. போய் கிருபை இழந்துடக்கூடாது. மன்னிப்போம் மறப்போன்றதெல்லாம் இருக்கட்டும். காலைல போய் கிஃப்ட்டு கிஃப்ட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு டிஃபன் எதுனா கொடுத்தோன்னா காலைல கிஃப்ட்டு கொடுத்துட்டு கல்யாண வைபவத்தில் போய் கரப்பட்டுக்க முடியாமல் ரஷ்ஷு ஒன்று, ரெண்டாவது அது ஏதாவது ஒரு இடத்துல நம்ம அசிங்கப்பட்டுருவோம், கர்த்தரை துக்கப்படுத்துகிற மாதிரி நடக்கிறோம் சில காரியங்கள். வந்தோம் பார்த்தோம், உறவு வேணும், நீங்கள் வந்து கொடுத்தீங்க, நான் கொடுத்தேன், அவ்வளோதான். இது வந்து நடைமுறை சிக்கல் சொல்கிறேன் நான். உபாதிக்கிறவர்கள் உங்களுக்கு கடன்காரர்கள் ஆயிடுவாங்க. உபாதிக்கிறவர்கள் திடீர்னு கடன் எப்படி வந்துனே தெரியாது. ஆமாம், எங்கள் வீட்டுக்கார் உடல்நிலை சரியில்லாமல் போனார், கடன் வாங்கி செயல்பட்டோம், புழக்கில் செத்துட்டார், அவர் போயிட்டாரு, கடன்காரன் வந்துட்டான் உள்ள. ஒன்று, பிள்ளைக்கு படிக்க வச்சோம், அது கனி கொடுக்கல, அதுக்கு கடன். வீட்டை கட்டணும், ஏதேதோ காரியத்துக்கு கடன் உள்ளே வந்துடும். அதுக்கேற்ற நிர்வாகம் இருக்கும் கடன் வாங்குறப்போ, இல்லைன்னா கொடுப்பானே எவனா. சரி, இந்த கடனும் வந்துருச்சு, நிர்வாகமும் இருக்குது, கொடுத்துன்னே இருக்கும். உடனே ரெண்டு கொம்பு டொயன் வந்துடும், ஒனிடா டிவி மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி வந்துடும். நான் தான் எல்லான்ற மாதிரி ஆகிடும். கடனும் இருக்குது, நிர்வாகமும் இருக்குது, கொடுத்து தீத்தின்னு இருக்கும். அப்புறம் நம்மளே அசட்டை பண்ணவனெல்லாம் சும்மா விட்டுருவான் மனசு. அவன் கிடக்கிறான், அவன் யார், அவன் நான் யாராக்குன்னு சொல்லனாலும் அவனை அற்பமாக என்றப்ப ஏறி உக்காந்துக்குது என் மனசில். மேட்டிமையும் அகந்த ஆணவம் திமிர் செருக்கெல்லாம் ஏறி உக்காந்துக்குது. இப்போ நிர்வாகத்தை கட் பண்ணுறாரு ஆண்டவர், கடன் கொடுக்க முடியல. இப்போ அவனை நான் திட்டினேனே, என்னோட அவனோட நம்ம நிலைமை இப்போ டேமேஜ் ஆயிடுச்சு. என் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. நிர்வாகத்தை கொடுத்தா நான் அள்ளி கொடுத்துட மாட்டேன்னா? எல்லாருமே விசுவாசிகள் சொல்கிறது தான். கடன் பிரச்சனைன்னு வர்றதுக்கு தேவ சமூகம் வரைக்கும் வர்றதுக்கான காரணம் என்னென்னா, நிர்வாகம் இங்கே நின்று இருக்கும். இல்லைன்னா நம்மளால் அதிகம் வட்டியிலே விளையாட்டுருக்கோம். வாங்கியில் கொடுத்து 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 சேவந்தக்காரெல்லாம் நிறைய இருக்குது. பேச்சே இல்லை, ஐயா வணக்கம் சோத்திரம், அவங்க ரெஸ்பெக்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். டான் வட்டி போகிற வரைக்கும் வட்டியும் போகல, அசலும் போகல, நம்மால் ஃபோனும் எடுக்கலை, எப்படி இருக்கும்?
அதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எதுவுமே எனக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. இது நம்மளுக்கு ரொம்ப தனிப்பட்ட பாடமாக தெரிகிற ஒரு மேட்ரு என்னென்னா, நம்மளுக்கு நிர்வாகம் போயிடுச்சு. மேனேஜ் பண்ணுற கெப்பாசிட்டியில் வந்துட்டு இருந்த துறவு நின்றுச்சு, ஊற்று நின்றுச்சு. இருந்தால் நம்மால் நம்ம இந்த டாப்பிக்கே வராது வெளியில். இவ்வளோ கடன் இருக்கையா ஜெபிங்கன்னு கூட சொல்ல மாட்டான். அவன் பாட்டுக்கு கொடுப்பான், அவன் பாட்டுக்கு வாங்குவான், அவங்க பாட்டுக்கு கொடுப்பாங்க, வாங்குவாங்க. அடுத்த வாட்டி கேட்டால் அப்போ தான் கொடுப்பான்ட்ரா. அந்த பயங்கரமான ப்ரில்லியன்ட் வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இப்படி போய் மாட்டிக்கிறலாம் உண்டு. இதை கர்த்தர் பார்த்து பூர்ணமாக விடுதலை பாட்டுன்னு சொல்லிட்டு நிர்வாகத்தை நிறுத்தி அடித்து உடச்சி அவனை ஒன்றா நம்பர் ஃப்ராடுன்ற அளவுக்கு பறைசாட்டிட்டார். அதுக்கப்புறம் எவனும் கடனும் கொடுக்க மாட்டான், நம்மளும் வாங்க மாட்டான். பூரண விடுதலை தரத்துக்கு சொல்லி சொல்லி பார்த்தா கேட்கல, இறங்கிட்டார் கர்த்தர். தேவன் உங்களுக்காக சொல்ல வர கருத்து என்னன்னா, இதையும் தாண்டி ஒரு பிரச்சனை இருக்குனாக்கா உபாதிக்கிறவர்கள் கருத்துல உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. நீங்கள் யாரையும் மன்னிக்கல, அதை மன்னிச்சிடுங்கன்றது தான் சொல்ல வர.